சாபம் எப்படி வருது, சாபம் எப்படி வருது அப்படிங்கிற ஒரு பகுதியை குறித்து சிந்திக்க போகிறோம். சாபத்திலிருந்து எப்படி விடுதலை ஆகணும், சாபத்திலிருந்து என்ன பண்ணணும்? விடுதலை ஆகணும். சோத்திரம். இந்த பூமியில பிறக்கும் பொழுதே நம்ம பாவ சாபத்தோடு தான் என்ன பண்றோம்? பிறக்கிறோம். சோத்திரம். பெற்றோர் செய்கிற பாவங்கள், முன்னோர் செய்கிற பாவங்களை சுமந்து கொண்டுதான் இந்த பூமியில என்ன பண்ணுகிறோம்? நம்ம பிறக்கிறோம். பிறந்து வளர்ந்து வரும்போது நம்முடைய வாழ்க்கையில நம்ம என்ன பண்றோம்? பாவத்தை செய்கிறோம். இந்த பாவங்களுக்கும் சாபங்களுக்கும் என்ன ஆகணும்? நீங்களானாதான் நம்ம வாழ்க்கை, நம்முடைய பிள்ளைகள், சந்ததிகள் சோத்திரம் ஆசீர்வாதமாய் இருப்பார்கள். அல்லேலூயா. ஆசீர்வாதம்னா காசு பணத்தை மட்டும் பார்க்க கூடாது. உலகம் கொடுக்க முடியாத சமாதானத்தை தெய்வம் நமக்கு தருவேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார். அநேகர்கிட்ட காசு இருக்கு, பணம் இருக்கு, வீடு இருக்கு, வாசல் இருக்கு, பதவி இருக்கு, உயர்வு இருக்கு, மேன்மை இருக்கு, சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை, நிம்மதி இல்லை. அதனால தெய்வம் கொடுக்கிற பெரிய ஆசீர்வாதம்னா சமாதான, சந்தோஷம், நிம்மதி. இரண்டாவது, இந்த பூமியில வாழ வேண்டிய சகல நன்மைகளையும் தெய்வம் தந்து என்ன பண்ணுவார்? அவர் நடத்துகிறவரா இருக்கிறார். ஆனா இந்த பாவ சாபம் கடந்து வரும்போது நம்முடைய வாழ்க்கையில சமாதானத்தை இழந்துருவோம், சந்தோஷத்தை இழந்துருவோம், நிம்மதியை இழந்துருவோம். இந்த பூமியில நிம்மதியாய் வாழ முடியாது. சில சமயம் சோத்திரம் தீர்க்காயுசா கூட வாழ முடியாது. இப்படி பல விதங்களிலே சாபத்தினாலே மனித சமுதாயம் என்ன பண்ணுகிறது? பாதிக்கப்படுகிறதா இருக்கிறது. சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா சோத்திர சாபத்தை நிமித்தமாய் ஆண்கள் என்ன பண்ணுவாங்க? சோத்திரம் ஒரு குறிப்பிட்ட வயதுல இறந்துருவாங்க. சில இடங்கள்ல சாபத்தை நிமித்தமாய் இள வயதிலே என்ன பண்ணிடுவாங்க? விதவையாய் போயிருவாங்க. சில இடங்கள்ல சாபத்து நிமித்தம் என்ன ஆகாது? சோத்திரம் குழந்தை பாக்கியம் இருக்காது. சில சாபங்கள் நிமித்தமாய் சில இடங்கள்ல எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்ப்பீங்கன்னா பெண் பிள்ளையாய் பிறந்து கொண்டே இருக்கும், ஆண் பிள்ளை என்ன பண்ணாது? பிறக்காது. ஆமை சோத்திரம். சில இடங்கள்ல சாபத்தை நிமித்தமாய் ஆமை சோத்திரம் வியாதி பலவீனங்கள் என்ன பண்ணும்? அவர்களை ஆட்கொண்டு அவங்க சரீரத்தை வேதனைப்படுத்தி நஷ்டப்படுத்தி கொண்டே இருக்கும். இப்படி சாபங்கள்ல பல விதங்கள் காணப்படுகிறது. இப்படி சாபங்களினாலே சோத்திரம் அநேகர் பாதிக்கப்படுறாங்க. இதுல இருந்து தப்பி பிழைப்போமானால் நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? ஆசீர்வாதமாய் இருக்கும். அல்லேலூயா. ஆமை சோத்திரம். சாபம் எதனால வருது? எப்படியெல்லாம் சாபம் வருது? சோத்திரம் சாபம் எப்படியெல்லாம் வேதத்திலே நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. கடைசியில் இந்த சாபத்துக்கு நாமும் நம்முடைய பிள்ளைகளை என்ன பண்ணணும்? தப்புகிறதற்கான வழியை பார்த்து சோத்திரம் இந்த நாள்ல தேவ செய்தி நம்ம என்ன பண்ண போகிறோம்? முடிக்க போகிறோம். அல்லேலூயா. சரி, போட்டு வாசிங்க. ஆதியாகமம் 4வது அதிகாரம் 3-15 முடிய உள்ள வசனங்களை வாசிக்க கேட்போம். வாசிக்கும் போது கவனமாய் கேளுங்க. வேத புஸ்தகத்தை வைத்திருப்பீர்களானால் ஆமை சோத்திரம் எடுத்து படிங்க, திரையிலும் போடுவாங்க. சோத்திரம் வாசிக்கிறது உங்களுடைய செவிகளை கேளுங்க. ஆதியாகமம் 4வது அதிகாரம் 3-15 முடிய உள்ள வசனம்.
சில நாள் சென்ற பின்பு காயின் நிலத்தின் கனிகளை கர்த்தருக்கு காணிக்கையாக கொண்டு வந்தான்.
ஆபேலும் தன் மந்தையின் தலையீற்றுகளிலும் அவைகளில் கொழுமையானவைகளிலும் சிலவற்றை கொண்டு வந்தான்.
ம் ம்
ஆபேலையும் அவன் காணிக்கையையும் கர்த்தர் அங்கீகரித்தார்.
ஆ
காயினையும் அவன் காணிக்கையையும் அவர் அங்கீகரிக்கவில்லை.
ம்
அப்பொழுது காயினுக்கு மிகவும் எரிச்சல் உண்டாகி அவன் முகநாடி வேறுபட்டது.
ம் ம்
அப்பொழுது கர்த்தர் காயினை நோக்கி, உனக்கு ஏன் எரிச்சல் உண்டாயிற்று?
ம் ம்
உன் முகநாடி ஏன் வேறுபட்டது?
ம்
நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ?
ம்
நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவம் வாசற்படியில் படுத்திருக்கும்.
ம்
அவன் ஆசை உன்னை பற்றி இருக்கும்.
ம்
நீ அவனை ஆண்டு கொள்ளுவாய் என்றார்.
ம்
காயின் தன் சகோதரனாகிய ஆபேலோடே பேசினான்.
ம்
அவர்கள் வயல்வெளியில் இருக்கும் சமயத்தில் காயின் தன் சகோதரனாகிய ஆபேலுக்கு விரோதமாய் எழும்பி அவனை கொலை செய்தான்.
ம் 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 ம்
கர்த்தர் காயினை நோக்கி, உன் சகோதரனாகிய ஆபேல் எங்கே என்றார்.
ம் ம் ம்
அதற்கு அவன், நான் அறியேன், என் சகோதரனுக்கு நான் காவலாளியோ என்றான்.
ஆ
அதற்கு அவர், என்ன செய்தாய்?
ம்
உன் சகோதரனுடைய இரத்தத்தின் சத்தம் பூமியிலிருந்து என்னை நோக்கி கூப்பிடுகிறது.
ம்
இப்பொழுது உன் சகோதரனுடைய இரத்தத்தை உன் கையிலே வாங்கிக் கொள்ள தன் வாயை திறந்த இந்த பூமியில் நீ சபிக்கப்பட்டிருப்பாய்.
ம் ம்
நீ நிலத்தை பயிரிடும் போது அது தன் பலனை இனி உனக்கு கொடாது.
ம் ம்
நீ பூமியின் நிலையற்று அலைகிறவனாய் இருப்பாய் என்றார்.
ஆ
அப்பொழுது காயின் கர்த்தரை நோக்கி, எனக்கு இட்ட தண்டனை என்னால் சகிக்க முடியாது.
ம் ம்
இன்று என்னை இந்த தேசத்திலிருந்து துரத்தி விடுகிறீர்.
ம்
நான் உமது சமூகத்துக்கு விலகி மறைந்து பூமியின் நிலையற்று அலைகிறவனாய் இருப்பேன்.
ம் ம்
என்னை கண்டுபிடிக்கிறவன் எவனும் என்னை கொன்று போடுவானே என்றான்.
என்றான். ம் ம்
அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி, காயினை கொல்லுகிற எவன் மேலும் 7 பழி சுமரும் என்று சொல்லி, காயினை கண்டுபிடிக்கிறவன் எவனும் அவனை கொன்று போடாதபடிக்கு கர்த்தர் அவன் மேல் ஒரு அடையாளத்தை போட்டார்.
ம் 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 போதும். கர்த்தர் நல்லவராய் இருக்கிறார். பாருங்க, சோத்திரம். பூமியில முதல் கொலைகாரன் காயின். முதல் முதல்ல பிறந்த இந்த பூமியில ஆதாம் ஏவாளுக்கு பிறந்த மகன் காயின். ஆமீன். அடுத்து சகோதரன் ஆபேல். இவங்க ரெண்டு பேரும் தெய்வத்தை தொழுது கொள்ளுகிற இடத்திற்கு நேராய் கடந்து போறாங்க. தெய்வத்தை தொழுது கொள்ளுகிற விதங்களை குறித்து ஆதாம் மூலியமாய் சோத்திரம் பிள்ளைகள் படிக்கிறாங்க. தெய்வத்தை தொழுது கொள்ள வேண்டுமானால் ரத்தம் சிந்துதல் இல்லாமல் என்ன பண்ண முடியாது? சோத்திரம் அவரோடு உடன்படிக்கை பண்ண முடியாது. சோத்திரம். ஏன்னா மனித சமுதாயம் பாவத்திற்குள்ளே கடந்து போனது. எப்ப ஆதாம் ஏவாள் பாவம் செய்தார்களோ அப்பொழுது இருந்து தெய்வத்தை தொழுது கொள்ள வேண்டுமானால் பலியின் மூலியமாக தான் தெய்வத்தோடு என்ன பண்ண முடியும்? உடன்படிக்கை பண்ண முடியும். ஏன்னா பாவம் செய்ததுனாலே. அப்ப ஆதாம் ஏவாள் பாவம் செய்ததுனாலே அங்கு ஆடு பலியானது, அங்கு ரத்தம் சிந்தப்பட்டது. ஆமை சோத்திரம். அதுவே அவங்களுக்கு நிர்வாணத்தை, பாவம் செய்யும் போது அவன் நிர்வாணியாய் மாறுகிறான். அந்த ஆடு பலியாகும் போது, ரத்தம் சிந்தப்படும் போது அந்த ஆட்டுத்தோல் அவங்களுடைய நிர்வாணத்தை மூடுகிறதா இருக்கிறது, பாவத்தை மன்னிக்கிறதா இருக்கிறது. அதனாலே சோத்திரம், ஆதாம் ஏவாள் பாவம் செய்ததற்கு பின்பதாக மனித சமுதாயம் தெய்வத்தை தொழுது கொள்ள வேண்டுமானால் ஆமை சோத்திரம் ரத்தத்தின் மூலியமாக தான் என்ன பண்ணணும்? உடன்படிக்கை செய்ய வேண்டும். இந்த ஒழுங்குமுறையைத்தான் ஆமை சோத்திரம் தேவன் என்ன பண்ணுகிறார்? ஆதாம் சோத்திரம் ஆதாம் மூலியமாக ஆமை சோத்திரம் காயினுக்கும் ஆபேலுக்கும் சொல்லி கொடுக்கிறார். இன்னைக்கு எவ்வளவு நம்ம சொல்லி கொடுக்கிறோம், யாரு சரியா செய்கிறா, யாராவது சரியா செய்யறோமா? யாரும் சரியா செய்கிறது இல்லை. ஒரு சிலர் சரியா செய்வாங்க, ஒரு சிலர் சரியா செய்ய மாட்டாங்க. சோத்திரம். ஆலயத்திற்கு காலதாமதமாய் கடந்து வரக்கூடாது, சரியான நேரத்துக்கு கடந்து வரணும். இது சோத்திரம் நமக்கு சபைக்கு கொடுக்கப்பட்ட ஒரு ஒழுங்கா இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லத்தான் செய்கிறோம். ஆனாலும் என்ன பண்றாங்க? சோத்திரம் காலதாமதமா வருதா இல்லையா? சோத்திரம் அதுல ஒரு கவனம் செலுத்த முடியாமல் கடந்து போகிறதா இல்லையா? இது போல ஆதாம் தம் பிள்ளைகளுக்கு தெய்வத்தை தொழுது கொள்ளணும்னா ஆமை சோத்திரம் பலியின் மூலியமாக தான் தெய்வத்தோடு உடன்படிக்கை பண்ண முடியுங்கிற ஒரு சத்தியத்தை சொல்லி கொடுக்கிறார். ஆனா காயினுக்கு அதை என்ன பண்ணல, எப்படி வேணாலும் தெய்வத்தை தொழுது கொள்ளலாம், எப்படி வேணாலும் நம்ம என்ன பண்ணலாம், இரட்சகரை பணிந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டு என்ன பண்றார், விளைச்சல்ல வருகிற கனிகளை எடுத்து என்ன பண்ணுகிறார், தெய்வத்துக்கு காணிக்கையாய் படைக்கிறார். ஆனா ஆபேல் அப்படி அல்ல, தெய்வத்துடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கிற ஒரு தேவ மனிதன். அதனால பலியின் மூலியமா தான் தெய்வத்தை நம்ம என்ன பண்ண முடியும், அவரை கண்டடைய முடியும் என்று சொல்லி ஆமை சோத்திரம் ஆட்டு மந்தையிலிருந்து நல்ல கொழுமையான ஆட்டை கொண்டு வந்து என்ன பண்ணுகிறார், பலி செலுத்தி தெய்வத்தை தொழுது கொள்கிறார். அப்ப சோத்திரம் செய்த பாவத்திற்கு பரிகாரமாய் இந்த ஆடு பலியாகிறது, இந்த இரத்தத்தினால என்னை கழுவி என்னை ஆசீர்வதிங்கன்னு சொல்லி ஆபேல் தேவனை தொழுது கொள்கிறார். காய்கறியை கொண்டு வந்து பலி செலுத்தும் போது சோத்திரம் அங்கிருந்து ரத்தம் வருமா? ரத்தம் வராது. ரத்தம் இல்லாமல் பாவம் மன்னிக்கப்படாது. ஆமை சோத்திரம். யோவான் 1 யோவான் 1:7 இப்படியா சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்துடைய ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் சொல்லப்பட்டிருக்கு. ரத்தம் தான் நம்மளை சுத்திகரிக்கும், நம்முடைய பாவங்களை மன்னிக்கும். அப்படி சோத்திரம் பலி செலுத்தாததுனால காயினுடைய ஜெபங்கள் அவனுடைய விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படுகிறது. ஆபேலுடைய ஜெபங்கள் என்ன பண்ணுது? கேட்கப்படுகிறது. கேட்கப்பட்டதுனால சோத்திரம் கேட்கப்படுகிறான் என்ன தெரியுமா? அவன் ஆசீர்வதிக்கப்படுகிறான். தெய்வத்தினாலே ஆபேல் என்ன பண்ணுகிறான்? ஆசீர்வதிக்கப்படுகிறான். காயின் ஆசீர்வதிக்கப்படலை. அதனால சோத்திரம் ஆபேல் மேல ஒரு எரிச்சல். ஆபேல் மேல என்ன ஆகுது? எரிச்சல். அவனுடைய முகநாடி எல்லாம் வேறுபட்டு இருக்கு. சோத்திரம் கோபமுகமா இருக்கிறான். அவனுக்குள்ளே சமாதானத்தை இழந்து நிற்கிறான். ஆண்டவரே வந்து கேட்கிறார், ஏன் காயின் நீ கோபப்படுற, ஏன் எரிச்சலா இருக்கிற, ஏன் உன் முகநாடி வேகப்படுகிறது? நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ? ஆமை சோத்திரம். பாவம் செய்தால் என்ன ஆகணும்? நன்மை செய்யலைனாலே வாசற்படியில என்ன படுத்து கிடக்கும்? பாவம் படுத்து கிடக்கும். அதனால நீ நன்மை செய்யி, உன்னை நான் என்ன பண்ணுவேன்? மேன்மை செய்வேன், மேன்மைப்படுத்துவேன் அப்படின்னு என்ன பண்ணுகிறார்? தெய்வம் பேசுகிறார். ஆனால் அந்த சத்தத்துக்கு என்ன பண்ணல? செவி கொடுக்கல. ஆபேல் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறான் அப்படின்னு சொல்லி அவனுக்குள்ள எரிச்சலின் ஆவி வந்துருச்சு, போராமையின் ஆவி வந்துருச்சு, பகையின் ஆவி வந்துருச்சு, விரோதிக்கிற ஆவி என்ன பண்ணிருச்சு? வந்துருச்சு. அதனால அவன் தனியா போய் கொண்டிருக்கும் போது அவனை அடிச்சு கொலை செஞ்சிட்டான். அடிச்சு என்ன பண்ணிட்டான்? ஆபேலை கொலை செய்தான். முதல் கொலைகாரனாய் ஆமை சோத்திர காயின் காணப்படுகிறான். மனித ரத்தம் இந்த பூமியில சிந்தக்கூடாது, அதுதான் சாபம். மனித ரத்தம் என்ன பண்ணக்கூடாது? இந்த பூமியில சிந்தப்படக்கூடாது. ஆமை சோத்திரம். அப்ப முதல் முறையாக இந்த பூமி மனித ரத்தத்தை என்ன பண்ணுது? பார்க்கிறது. சோத்திரம். சாபம் உண்டாகிறது. அப்ப தெய்வம் வந்து கேட்கிறார், எங்க ஆபேல காணோம்னு என்ன பண்றார்? காயின்ட்ட கேட்கிறார். அப்ப சொல்றான், சோத்திரம், நான் அவனுக்கு காவலாளியோ அப்படின்னு சொல்லி தன் தவறையும் தன் பிழையும் என்ன பண்ணல, உணரல. ஐயோ தெரியாம செஞ்சுட்டேனே, இப்படி நான் கோவப்பட்டு கொலை செஞ்சுட்டேன்னு சொல்லி அவன் தெய்வத்திட்ட என்ன பண்ணல, மன்னிப்பு கேட்கிற இடத்துக்கு நேராய் கடந்து வரல. தப்பு செய்யக்கூடாது, தப்பு செஞ்சாச்சு, செஞ்சதுக்கு அப்புறமாவது நம்ம தப்புன்னு உணர்ந்து தெய்வத்திட்ட மன்றாட வேண்டாமா? சோத்திரம். அந்த இடத்துக்கு என்ன பண்ணல, கடந்து வராத போது முதல் முறையாக காயினை நோக்கி சாபம் வருகிறது. என்ன சாபம் வருகிறது? நீ என்ன வேணாலும் பயிரிட்டு பாரு, சோத்திரம், உனக்கு ஆசீர்வாதமே என்ன பண்ணாது, வராது. நீ படுகிற பிரயாசத்துல ஒரு பலனும் கிடைக்காது. ரெண்டாவது, இந்த பூமியிலே நீ நிலையற்றவனாய் இருப்பாய்.
நீ பூமியில் நிலையற்று அலைகிறவன், நிலையற்று அலைகிறவனாய்.
நீ இந்த பூமியில எப்படி இருப்பாய்? நிலையற்றவனாய் இருப்பாய் என்று சொல்லி அவன் மேலே ஒரு சாபம் கடந்து அவன் கதறி அழுகிறான். அதுக்கப்புறம் பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம், தேவன் ஒரு சாபத்தை கட்டளையிட்டதுக்கு அப்புறம், இந்த சாபத்தை, இந்த தண்டனை என்னால் என்ன முடியாது, சகிக்க முடியாது, இதை கேட்கிற எவன் என்னை கொன்று போடுவானே என்று சொன்னபோது சோத்திரம், மரணம் உனக்கு வராது, யாரும் உன்னை கொன்று போட மாட்டாங்க, ஆனா நீ படுகிற பிரயாசங்கள் எல்லாம் விருதாவாய் போகும். ஆமை சோத்திரம், இந்த பூமியில நிலையற்றவனாய் இருப்பாய் என்று முதல் முதலாக காயின் தெய்வத்திடத்திலிருந்து சாபத்தை பெற்றுக் கொள்கிறான். இப்படித்தான் சாபம் வருது. இப்படிதான் என்ன வருது? அப்ப அவன் ஜாகிற வரைக்கும் அவன் எவ்வளவு உழைச்சாலும் நன்மை கிடையாது. இந்த பூமியில அவன் வாழ்ந்த நாட்கள் முழுவதும் சமாதானமும் கிடையாது. சோத்திரம், நிலையற்றவனாய் தெரிந்தான். சோத்திரம், எதனால சாபம் வந்தது? சோத்திரம், அடுத்தவங்க மீது ஒரு எரிச்சல், போராமை, பகை, விரோதம், கசப்பு, அவனை அழிக்கணுங்கிற ஒரு எண்ணம், இதுதான் சோத்திரம் அவன் வாழ்க்கையில எதை கொண்டு வந்து சேர்த்துச்சு? சாபத்தை கொண்டு வந்து சேர்த்துச்சு. நமக்குள்ள அப்படி இருக்கக்கூடாது. சோத்திரம், கடந்த காலங்களில் அப்படி இருக்குதான்னு பாருங்க. போராமப்பட்டமா, எரிச்சல் பட்டமா? சோத்திரம், நம்ம யாருக்காவது தீமை செஞ்சோமா? சோத்திரம், ரத்தம் சிந்துமுடியான காரியங்கள் வரக்கூடாது. மற்றபடி மற்றவர்களுக்கு எந்த விதத்திலும் அவர்கள் நஷ்டப்படும்படியான சூழ்நிலைக்கு நேராக என்ன பண்ணக்கூடாது, கடந்து வரக்கூடாது. அது பின் நாட்களை ஒரு குறிப்பிட்ட காலம் கடந்ததற்கு பின்பதாய் அது சாபமாய் அவன் வாழ்க்கையில தொடரும். அவனை மட்டுமா தொடரும்? அவன் மூலியமா அவனுடைய பிள்ளைகள், சந்ததிகள் காலங்காலமா என்ன பண்ணிக்கிட்டே இருக்கும், அந்த சாபம் அதை தொடர்ந்து கொண்டே இருக்கும். இதனாலதான் மனித சமுதாயம் என்ன பண்றாங்க, பாதிக்கப்படுறாங்க. ஒருவேளை நம்ம செஞ்ச தப்பு நிமித்தம் நம்மளும் பிள்ளைகளும் சந்ததி பாதிக்கப்படுவோம். இல்லைன்னா நம்முடைய பெற்றோர் இல்லை நம்முடைய முன்னோர்கள் என்ன அக்கிரமம் செஞ்சு வைத்தாங்கன்னு தெரியாது. என்ன கொலைகளை செஞ்சாங்க, என்ன அநியாயம் செஞ்சாங்க, எத்தனை பிள்ளையுடைய வாழ்க்கையை கெடுத்தாங்க, நாசம் பண்ணினாங்க, சோத்திர பண ஆசை நிமித்தம் யார் யாருக்கு என்னென்ன துரோகம் செஞ்சாங்க ஒண்ணும் தெரியாது. அது நிமித்தமாக சோத்திரம் மனித சமுதாயத்தை என்ன பண்ணுது, பாதிப்புகள் கடந்து வருது. இன்னைக்கு செய்தித்தாள்களை பார்க்கிறோம், எவ்வளவு கொலைகள் நடக்கிறது, எவ்வளவு பெண் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில பயங்கர தீமைகளை கொண்டு வராங்க. அவங்க வாழ்க்கை பின்னால நல்லா இருக்குமா?
அவங்க பிள்ளைகள் நல்லா இருப்பார்களா? அவங்க சந்ததிகள் நல்லா இருப்பார்களா? இதுக்கெல்லாம் பதில் கொடுக்கணும் இல்லையா? ஆமை சோதரர், இவங்க செஞ்ச அக்கிரமத்தை நிமித்தமாய் பிள்ளைகளும் சந்ததி என்ன பண்ணுவாங்க? பாதிக்கப்படுவாங்க. ஏன்னா மனிதரத்தை இந்த பூமியில சிந்தப்பட்டிருக்கு, மனிதனுடைய வாழ்க்கை மனிதர்களாலே நஷ்டப்படுத்தப்பட்டு இருக்கு. இது நிமித்தமாக தான் சாபம் என்ன பண்ணுகிறது? மனித சமுதாயத்திற்குள் கடந்து வருகிறது. ஆமை சோதரர், இதை நீங்கள் நான் என்ன பண்ணிக்கொள்ளணும்? புரிந்து கொள்ள வேண்டியது அவசியமா இருக்கிறது. ஆதியாகமம் சோத்திரம் 3:17 வாசிக்கும் போது,
நோக்கி பின்பு அவர் ஆதாமை நோக்கி, நீ உன் மனைவியின் வார்த்தைக்கு செவி கொடுத்து புசிக்க வேண்டாம் என்று நான் உனக்கு விலக்கின விருட்சத்தின் கனியை புசித்தபடியினாலே பூமி உன் நிமித்தம் சபிக்கப்பட்டிருக்கும். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் வருத்தத்தோடே அதன் பலனை புசிப்பாய்.
பாருங்க சோத்திரம், ஆதாம் ஏவாள், காயினுக்கு முன்னால ஒரு சாபம் வருது, ஆதாம் ஏவாளுக்கு வருது. எதற்காய் வருகிறதுனா, அவர்கள் தேவனுடைய வார்த்தைக்கு என்ன பண்ணல? கீழ்ப்படியாததுனால அவங்க வாழ்க்கையில சாபம் கடந்து வருகிறதா இருக்கிறது. அல்லேலூயா. ஏதேன் தோட்டத்தில் அழகா வைத்தார், சுகமாய் வாழ்ந்தார்கள், இரட்சகர் அவர்களோடு உறவாடினார். ஆமை ஸ்தோத்திரம். ஆனா புசிக்க கூடாதுன்னு சொன்ன கனி அவங்க என்ன பண்ணாங்க? புசித்ததுனாலே, கீழ்ப்படியாமைங்கிற இடத்திற்கு போனதுனாலே, கீழ்ப்படுகிற காரியங்களை விட்டு விட்டதுனால, ஆமை ஆண்டவர் கேட்ட போது கூட அவங்க உணர்வடைந்து மனஸ்தாபப்பட்டு மனம் திரும்பாததுனாலே அவங்க வாழ்க்கையில ஒரு சாபம் வருது. அவங்க வாழ்க்கையில என்ன வருது? சாபம் வருது. ஆண்டவர் சொல்லிட்டாரு, இந்த பூமியில சோத்திரம் நீ என்ன விதைச்சும் ஒண்ணு பலனை என்ன பண்ணாது? கொடுக்காது. இன்னைக்கு அநேகர் சொல்ல, எவ்வளவோ உழைக்கிறங்க, ஆனா எப்படியாவது சம்பாரிச்சு நல்ல நிலைமைக்கு வரலான்னு பார்த்தா ஒண்ணு வர முடியல. ஒண்ணு என்ன பண்ண முடியல? வர முடியல. ஆமா சோத்திரம். ஜான் உயர்ந்தா முளம் வழுக்குது. ஜான் உயர்ந்தா என்ன ஆகுது? முளம் வழுக்குது. பிரயாசப்பட்டு அதனுடைய பலனை நாங்க என்ன பண்ண முடியல? சோத்திரம் பங்கடையவே முடியலைன்னு சொல்லி அநேகர் அங்கலாய்க்கிறார். காரணம் சோத்திரம் கீழ்ப்படியாமை நிமித்தமாய் சோத்திரம் பொருளாதாரத்திலே சோத்திரம் ஒரு சாபம் உண்டாகி அது நம்மளை நஷ்டப்படுத்துகிறதா இருக்கிறது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆமை சோத்திரம். இதெல்லாம் ஆதாம் ஏவாள்ல வந்தது. அடுத்து காயினுடைய வாழ்க்கையில வந்திருக்கு. இதெல்லாம் சோத்திரம் அவங்க வாழ்க்கையில தானே வந்துச்சுன்னு நினைக்க கூடாது. நம்ம வாழ்க்கையில இருக்குதான் பரிசோதித்து பார்த்து அதை தெய்வத்திட்ட அறிக்கை இடுவோமானால் அந்த பாவ சாபங்களுக்கு நீங்களாக்கி தெய்வம் நம்மளை என்ன பண்ணுவார்?
ஆசீர்வதி.
ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். தெய்வத்துடைய வார்த்தைகளுக்கு நாம் கீழ்ப்படியாமல் இருக்கிறோமா? ஆமை சோத்திரம். கர்த்தருடைய ஊழியர்கள் சொல்லுகிற ஆலோசனைகளுக்கு கீழ்ப்படியாமல் இருக்கிறோமா? ஒருவேளை அப்படியெல்லாம் இருந்துச்சுன்னா ஆண்டவரே மன்னிச்சிருங்கப்பா, தயவா இறங்குங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிடணும்? தெய்வத்துடைய சோத்திரம் அந்த அனுக்கிரகத்தை நம்ம வாழ்க்கையில பெற்றுக்கொள்ளும். அதுபோல மற்றவர்கள் மேல நமக்கு போராமை எரிச்சல் இரட்சகருக்குள்ள வந்ததற்கு பின்பதாகும், இல்ல இரட்சகருக்குள்ளே வருகிறதுக்கு முன்பதாகும், நம்முடைய வாழ்க்கையிலே அப்படிப்பட்ட மற்றவர்களை பார்த்து போராமப்பட்டு எரிச்சல் பட்டு அவங்க வாழ்க்கையை நஷ்டப்படுத்துவதற்காய் காரியங்களை நாம் செய்திருப்போமானால் இதற்காய் நாம் என்ன பண்ணணும்? மனஸ்தாபப்பட்டு தேவனிடத்தில் அங்கலாய்க்கும். இல்லாத பட்சத்திலே அது நம்முடைய வாழ்க்கையில என்னவாய் வெளிப்படும்? சாபமாய் வரும். சரி, ஆதியாகமம் 12வது அதிகாரம் 3வது வசனத்தை வாசிக்கும் போது சாபம் எப்படியெல்லாம் வருதுன்னு பாருங்க.
12.
உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவனை சபிப்பேன், பூமியுள்ள வம்சங்கள்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்றார்.
தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனத்தை சபிக்கிற எவனும் சபிக்கப்படுவான். தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனத்தை சபிக்கிற எவனும் என்ன பண்ணுவான்? சபிக்கப்படுவான் என்று சொல்லப்பட்டு. அதனால கர்த்தருடைய ஊழியர்களையோ கர்த்தருடைய ஜனங்களையோ ஆமை சோத்திரம் சபிக்கிற இடத்திற்கு நேராக கடந்து போயிடக்கூடாது. இந்த வார்த்தை கீழ்ப்படியினா சோத்திரம் இந்த நஷ்டம் வருகிறதுன்னு சொல்றது சாபம் அல்ல, அது எச்சரிப்பின் தேவ செய்தி. சோத்திரம் எச்சரிப்பு எது, சாபம் எதுங்கிறதை என்ன பண்ணிக்கணும்? புரிந்து கொள்ளணும். ஆமை சோத்திரம். ஆமா, இந்த காரியங்களுக்கு நம்ம செவி கொடுக்கலைன்னா சோத்திரம் கீழ்ப்படியலைன்னா சோத்திரம் இந்த நஷ்டம் வருதுன்னு சொல்லுவோமானால் அதுக்கு பேர் என்ன? இதை தேவ ஜனங்கள் புரியாம சோத்திரம் ஊழியர் சபிக்கிறாரு, சபிச்சுட்டாரு, அங்க போனாலே ஒரே சாபம் தான் கொடுக்கிறாரு அப்படின்னு என்ன பண்ணுவாங்க? விளங்காத கர்த்தருடைய பிள்ளைகள் அப்படி சொல்லுவார்கள். சோத்திரம் வேதம் தெளிவாய் சொல்லுது, காரணம் இல்லாமல் விட்ட சாபம் தங்காது. சோத்திரம் யோசுவா எரிகோ பட்டணத்தை அடிச்சுட்டு போகும்போது ஒரு சாப வார்த்தையை போட்டு போற, இந்த பட்டணம் கட்டப்படக்கூடாது, இதுல எவனாவது ஒருத்தன் அஸ்திவாரம் போட்டா மூத்த பிள்ளைய பறி கொடுப்பான், நிலகால வச்சா இளைய பிள்ளை என்ன பண்ணுவான்? அது தீமைக்கு கடந்து போகிற ஒரு பட்டணம், அந்த பட்டணம் என்ன பண்ணக்கூடாது, எழும்பக்கூடாது என்று சொல்லி யோசுவா சாபத்தை போட்டுட்டு போயிருக்கிறார். ஆனா பெத்லகேம்ல இருக்கிற ஒருத்தன் அந்த எரிகோவில போய் என்ன பண்றான்? வீடை கட்டுறான். வீடை கட்டும் போது அஸ்திவாரம் போட்டு மூத்த பிள்ளையும் பறி கொடுக்கிறான், நிலக்கால வைக்கும் போது இளைய பிள்ளையும் பறி கொடுக்கிறான். அப்ப காரணம் இல்லாமல் சொல்லுகிற சாபம் ஒரு நாள் என்ன பண்ணாது? தங்காது. காரணத்தோடு வருமானால் அது நிறைவேறும். காரணத்தோடு வரும்போது அது நிறைவேறுகிறதா இருக்கு. அதனால சோத்திரம் நம்ம நீதிமானா இருந்து, அதற்கு எதிராய் ஒருவன் சாப வார்த்தையை போடுவானானால் அந்த சாபத்திற்கு அவனுக்கு சாபம் வரும். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். நான் சொல்லுகிற காரியம் எத்தனை பேருக்கு புரியுது? அல்லேலூயா. நம்ம தப்பு செஞ்சு அதை நிமித்தம் இந்த தீமை வரும்னு சொல்லும்போது வந்துதான் தீரும். வேதத்துல எல்லாம் சாபம் போட்டிருக்கிறாங்க. சோத்திரம் அநேக இடங்கள்ல பார்க்கக்கூடிய தேவனே சபித்தார். கனி இல்லாத மரத்தை பார்த்து என்ன பண்ணார்? சபித்தார். சோத்திரம் தேவனுடைய வழிகளிலே நில்லாமல் கடந்து போகும்போது இப்படி தீமை வரும் அப்படின்னு சொன்னா நடக்கும். ஆதாம் முதற்கொண்டு என்ன பண்ணிட்டே இருக்கிறார்? சோத்திரம் சாபத்தை போட்டுக்கிட்டே வர்றார். கர்த்தருடைய வார்த்தையில கீழ்ப்படியாமல் கடந்து போகும்போது. ஆனா கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து ஆமை தெய்வ பயத்தோடு நடப்போமானால் அப்படிப்பட்ட தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாய் யாராவது ஒரு சாப வார்த்தையை கொண்டு வருவார்களானால் அவர்களை தேவன் என்ன பண்ணுவார்? அந்த சாபத்திற்கு சாபத்தை அவர்கள் என்ன பண்ணுவார்? கட்டளையிடுவார். வேதத்துல பார்க்கலாம், பிலேயாம்ங்கிற ஒரு தீர்க்கதரிசி, கர்த்தருடைய பிள்ளைகள் என்ன பண்றாங்க? தேவனை பின்பற்றி வனாந்தரத்துல என்ன பண்ணி கொண்டு வராங்க?
அழகா பயணித்துக் கொண்டிருக்கிறாங்க. இரட்சகரே சொல்லுகிறார், தேவனே சொல்லுகிறார், அவர்கள் ஜாதிகளோடு கலவாதவர்களாய் இருக்கிறார்கள். யாக்கோபே உன் கூடாரமும் இஸ்ரவேலே உன்னுடைய வாசஸ்தலமும் எவ்வளவு அழகாய் இருக்கிறது, நீ ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனம் என்று சொல்லி யார் சொல்லுகிறார்? தேவன் தம்முடைய ஜனத்தை குறித்து என்ன பண்ணுகிறார்? ஆசீர்வதிக்கிறார், சாட்சி கொடுக்கிறார். இந்த பிலேயாம் என்ன பண்ணுகிறான்? சோத்திரம், காசு பணம் கிடைக்கும், பதவி கிடைக்கும், புகழ் கிடைக்கும், மேன்மை கிடைக்கணும். பாலாக்கு ராஜாவுடைய சொல்லை கேட்டு தம்முடைய ஜனத்தை சபிக்கிறதுக்காக என்ன பண்ணுகிறான்? கடந்து வருகிறான். தேவ ஜனத்துடைய வாழ்க்கையில எந்த தீமையும் இல்லை. ஆனா இவன் என்ன பண்றான்? தேவ ஜனத்தை சபிக்கிறதுக்காண்டி வரான். கர்த்தர் அவனை சபித்தார். அல்லேலூயா. அதான் இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. சோத்திரம், ஆதியாகமம் 12:3 சொல்லப்பட்டிருக்கு, ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், ஆனா உன்னை சபிக்கிறவனை சாபம் வருது. பாத்தீங்களா? சோத்திரம். தேவன் ஆசீர்வதிக்கிற ஒரு ஜனத்தை யார் சபிக்க முடியும்? கர்த்தருக்குள்ள நீங்கள் நாளும் சரியா இருக்கும்போது தெய்வத்துடைய ஆசீர்வாதம் இறங்கும். எந்த உறவுகளும் மனிதர்களும் யார் எழும்பி நம்மளை சபிக்கணும்னு நினைச்சா அவனுக்கு அந்த சாபம் வந்து சேரும். இதனாலதான் சாபம் வருது. அல்லேலூயா. அதனால நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிச்சுட்டு போயிடணும், ஆசீர்வதிச்சுட்டு போயிடும். நம்ம விளங்காம ஒரு காரியங்களை சோத்திரம், நம்ம பார்வைக்கு எதையாவது ஒண்ணு இருக்கும், கடைசியில் அவன் நீதிமானா இருந்திருப்பான். சோத்திரம், நம்ம எதையாவது ஒண்ணு சொல்லி அதை நிமித்த நஷ்டத்தை என்ன பண்ணிடக்கூடாது, சந்திச்சிடக்கூடாது. அதனால சோத்திரம், நாம் ஆசீர்வதிக்கிற இடத்துக்கு நேராக கடந்து போகணும். ஆமே சோத்திரம். ஆசீர்வாதம்னா சாபம்னா என்ன தெரியுமா? அவன் சோத்திரம் நன்மை செஞ்சாலும் சரி தீமை செஞ்சாலும் அவன் நஷ்டப்படணும், அதுதான் அவனுடைய நோக்கம். சோத்திரம், இஸ்ரவேலை சபி, அவங்க என்ன பண்ணக்கூடாது, எழும்பக்கூடாது. பாலாக்கு ராஜா சோத்திரம் பிலேயாம் தீர்க்கதரிசிட்ட சொல்கிறான். அப்படி வருகிற காரியம் தான் சாபம். நீ திருந்தினாலும் நீ நாசமா ஆகணும். சோத்திரம், என்னை பகைச்சிட்ட பாத்தியா, என்னை விரோதிச்சிட்ட பாத்துட்டியா, எனக்கு எதிராக வந்துட்ட பாத்தியா, நிச்சயம் நீ என்ன பண்ணக்கூடாது, பிழைக்க கூடாது, அழிஞ்சே போகணும் அப்படின்னு சொல்லி கங்கணம் கட்டுக்கிட்டு காரியங்களை செய்வாங்க பாத்தீங்களா? அதுதான் சாபம். சோத்திரம், அப்படிப்பட்ட சாபங்கள் நமக்குள்ள கடந்து வரக்கூடாது. மற்றபடி கர்த்தருடைய வழி இது, இதை விட்டு விலகும் போது நீ பாதிப்பை சந்திப்பாய்ன்னு சொல்லி ஆமை சோத்திரம், இப்படிப்பட்ட சாபங்கள் நம்மளை சூழ்ந்து கொள்ளும் சொல்லுகிறது. அது எச்சரிப்பின் தேவ செய்தி. அல்லேலூயா. அதனால தேவனுடைய பிள்ளைகள் புரிந்து கொள்ளணும். சோத்திரம், இது வந்துருச்சு அது வந்துருச்சு. சோத்திரம், ஆண்டவர் தானே சொல்லி வருகிறார் எல்லா இடங்களிலும். சோத்திரம், உபாகத்தை 28 பிரட்டி பார்த்தீங்கன்னா 14 வசனம் வரைக்கும் ஆசீர்வாதத்தை சொல்லி வருவார். 14 வசனம் வரைக்கும். ஆமா, அதுக்கப்புறம் சாபத்தை போடுவார் பாருங்க. சோத்திரம், தம்முடைய ஜனத்தை நோக்கி தான், என் வார்த்தைக்கு நீ செவி கொடுக்காவிட்டால், என்னுடைய வார்த்தைகளுக்கு நீ கீழ்ப்படியாவிட்டால் அப்படின்னு கிட்டத்தட்ட 60க்கு மேற்பட்ட வசனங்கள் எப்படி இருக்கு? சாபத்திற்குரிய வார்த்தைகளா இருக்கு. அப்ப அவர் என்ன சொல்றார்? தேவன் சபிக்கிறாரா? இல்ல.
கர்த்தருடைய வார்த்தை வழிகளிலே நடவாமல் போனால் இந்த சாபம் வரும் சொல்றார். அப்ப நீ நடக்கலைன்னா கண்டிப்பா அந்த சாபத்துக்குரியவனாய் மாற்றப்படுவாய். அல்லேலூயா. ஆமென். சோதரா, அதெல்லாம் எச்சரிப்பின் தேவ செய்தி. அதனால சோத்திரம், அந்த சாபத்துக்குள்ள போய் சிக்கிரக்கூடாதுன்னு கர்த்தருடைய வார்த்தை வருகிறது. கவனிச்சா சாபத்துக்குள்ள போக மாட்டோம், கவனிக்கலைன்னா அந்த சாபத்துக்குள்ள போய் என்ன பண்ணுவோம்? சிக்குகிறவர்களா இருப்போம். அதனால சோத்திரம், ஊழியக்காரர் சாபத்தை கொடுக்கிறாருங்க. ஞாயிற்றுக்கிழமை போனா கொடுமை கொடுமை கொடுமைன்னு, கோயிலுக்கு போனா அங்க ரெண்டு கொடுமை என்ன பண்ணிட்டு இருக்கு, ஊழியக்காரர் மூலியமா குதிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடாது. சோத்திரம், நம்மளை வழியை சரியாக்கி நம்ம வாழ்க்கையை ஆசீர்வாதமான பகுதிக்கு நேராய் கடந்து போவதற்காக தான் தெய்வம் நம்மளோடு இடைபடுகிறார் என்பதை புரிந்து கொள்வோமானால் நாம் இப்படிப்பட்ட வார்த்தைகளை தவிர்ப்போம். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். அதனால சோத்திரம், ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனம், கர்த்தருடைய ஊழியங்கள், கர்த்தருடைய காரியங்கள், சோத்திரம், கர்த்தருடைய பிள்ளைகள் நீதிமான்களா இருக்கும்போது தேவன் ஆசீர்வதிப்பார். அப்படிப்பட்டவங்களை சோத்திரம் சபிக்கிற இடத்திற்கு நேராய் கடந்து போவோமானால் அவர்களுடைய வாழ்க்கையிலே சாபம் பிரவேசிக்கிறதா இருக்கிற. சரி.